அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுகவின் தொண்டர்கள் யார் பக்கம்? சின்னம் இபிஎஸ்க்கா ஓபிஎஸ்க்கா? அதிமுகவினுடைய கட்சியை எடப்பாடி பழனிச்சாமி கைப்பற்றி விட்டார். சின்னமும் அவர்களுக்குத்தான் ஏற்கனவே ஒதுக்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்பொழுது எதன் அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமிக்கு இரட்டை இலை சின்னம் ஒதுக்கப்பட்டது என திண்டுக்கல் சூரியமூர்த்தி என்பவர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இதனை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட நீதிபதிகளும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதன் அடிப்படையில் சின்னம் ஒதுக்கப்பட்டது, இரு அணிகளாக செயல்படும் பொழுது மெஜாரிட்டி யாரிடம் உள்ளது என்று பார்க்க வேண்டும். ஆனால் அதிமுகவினுடைய விதியோ அதற்கு மாறாக உள்ளது. அதிமுகவினுடைய இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடி பழனிசாமிக்கு ஒதுக்கியது சட்டப்படி செல்லாது என வாதங்கள் முன்வைக்கப்பட்டது. தற்பொழுது OPS, EPS, KC Palaniswami, Bangalore Pugazhendhi, OPR Suriyamoorthy என அனைவரிடமும் இது பற்றி விசாரிக்க வேண்டும் எனவும் நீதிமன்றம் கூறியிருந்தது. அது மட்டும் இல்லாமல் அதிமுகவினுடைய உட்கட்சி பிரச்சனையை தேர்தல் ஆணையமும் விசாரிக்கலாம் என கூறியிருந்தது. தற்பொழுது தேர்தல் ஆணையம் அனைவரிடமும் விசாரணை தொடங்கியுள்ளதாக சொல்லப்படுகிறது. அதற்கு முன்பாக அதிமுகவினுடைய தொண்டர்கள் யார் பக்கம் என்ற கேள்விக்குறி எழுந்துள்ளது. எடப்பாடி பழனிச்சாமி அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்தில் தமிழகத்தில் ஏறக்குறைய 35 இடங்களில் போட்டியிட்டிருந்தார். 35 இடங்களில் 7 இடங்களில் டெபாசிட்டை இழந்திருந்தது. 13 இடங்களில் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டிருந்தது. 2 இடங்களில் நான்காவது இடத்திற்கு தள்ளப்பட்டிருந்தது. இப்படி அதிமுக 80 லட்சம் வாக்குகளை மட்டுமே பெற்று 23% வாக்கு வங்கியுடன் இரண்டாவது இடத்தை பெற்றிருந்தது. தற்பொழுது அதிமுகவினுடைய தொண்டர் பலம் யாருக்கு என்ற கேள்வி எழுந்துள்ளது. ops ஒரே ஒரு தொகுதியில் ராமநாதபுரத்தில் சுயேட்சையாக போட்டியிட்டிருந்தார். அவருக்கு பலாப்பழம் சின்னம் ஒதுக்கப்பட்டிருந்தது. இந்தியாவிலேயே சுயேட்சையாக போட்டியிட்ட ஒரு வேட்பாளர் அதிகமாக பெற்ற வாக்குகள் ops பெற்ற வாக்குகள் தான் என்றால் மிகையாகாது. மேலும் ஓபிஎஸ்ஐ தோற்கடிப்பதற்காக ஆர்பி உதயகுமார் அங்கு 6 ஓபிஎஸ்களை கொண்டு வந்து நிறுத்தினார். அப்படி இருந்தும் ops இரண்டாவது இடத்தை பெற்றிருந்தார். ராமநாதபுரம் தொகுதியினுடைய பொறுப்பாளராக ஆர்பி உதயகுமார் செயல்பட்டார். இந்த பொறுப்பை எடப்பாடி பழனிச்சாமி வழங்கியிருந்தார். எப்படியேனும் ஓபிஎஸ்ஐ அங்கு தோற்கடிக்க வேண்டும் என்பதுதான் அவருக்கு கொடுத்த அசைன்மெண்ட். இதேபோன்று தேனி தொகுதியில் டிடிவி தினகரன் போட்டியிட்டிருந்தார். இந்த தேனி தொகுதிக்கும் ஆர்பி உதயகுமார் தான் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருந்தார். 2 தொகுதிகளிலும் 2 வேட்பாளர்களும் டெபாசிட்டை இழக்க வேண்டும் என்று முழு மூச்சாக செயல்பட்டார். ஆனால் 2 வேட்பாளர்களுமே அவர்கள் போட்டியிட்ட தொகுதிகளில் இரண்டாவது இடத்தை பெற்றிருந்தார்கள் என்பதுதான் வேடிக்கையான விடயம். இவர்களை தோற்கடிக்க எண்ணிய ஆர்பி உதயகுமாரின் ஆதரவாளர்கள், அதாவது அதிமுகவினர், இங்கு மூன்றாவது இடத்தை தான் பெற முடிந்தது. இப்படி ஓபிஎஸ்க்கு தொண்டர்களின் பலன் அதிகமாக உள்ளது என இதன் மூலம் வெட்ட வெளிச்சமாக தெரிந்துள்ளது. இதனை கேள்விப்பட்ட எடப்பாடி பழனிசாமியும் ஆர்பி உதயகுமாரை கூப்பிட்டு கடிந்து கொண்டதாக சொல்லப்படுகிறது. உன்னை நம்பி இந்த இரு தொகுதிகளுக்கும் உன்னை தேர்தல் பொறுப்பாளராக நியமித்தேன். வேறு யாரை அங்கு நியமித்திருந்தாலும் அவர்கள் விலை போகி விடுவார்கள் என்பதனால்தான் உன்னை அங்கு களம் இறக்கினேன். நீயும் அங்கு என்னென்னவோ செய்தாய். ஆனால் ops, டிடிவி தினகரன் என இருவரும் அதிமுகவை விட அதிக வாக்குகளை பெற்றுள்ளார்கள். மேலும் ops சொற்ப வாக்குகள் வித்தியாசத்தில் தான் தோல்வி அடைந்துள்ளார், கணிசமான வாக்குகளை பெற்றுள்ளார். இவை அனைத்தும் எப்படி நிகழ்ந்தது? நீ தேர்தல் பொறுப்பாளராக இருந்தும் கூட இது நடப்பது எனக்கு விந்தையாக உள்ளது என ஆர்பி உதயகுமாரை கடிந்து கொண்டதாக கூறப்படுகிறது. மேலும் ஆர்பி உதயகுமாரோ ஓபிஎஸ்ஐ தோற்கடிக்க பல்வேறு விதமான வித்தைகளை அங்கு மேற்கொண்டார். கூடை சின்னத்தை கொண்டு வந்தார். ஆறு பன்னீர்செல்வம் என்ற பெயர் கொண்ட வேட்பாளர்களை சுயேட்சையாக நிறுத்தினார். அப்படி இருந்தும் ஓபிஎஸ்ஐ அவர்களால் முந்த முடியவில்லை என்பதுதான் அங்கு விடயமாக இருந்தது. இதுபோன்ற சூழ்நிலையில் தேர்தல் ஆணையம் தொண்டர்களது பலம் யாருக்கு என்று விசாரித்தால் ஒருவேளை ஓபிஎஸ்க்குத்தான் உள்ளது என கூறிவிட்டால் அது எடப்பாடி பழனிசாமிக்கு பாதகமாக அமையும். இதனால் இரட்டை இலை சின்னமும் அவருக்கு கிடைக்காமல் சென்றுவிடும். இரட்டை இலை சின்னத்தை பெற வேண்டும் என்றால் அதிமுகவினுடைய வேட்பாளர்கள் அதிமுகவை விட்டு பிரிந்து சென்றவர்களை விட அதிகமாக வாக்குகளை பெற்றிருக்க வேண்டும். ஆனால் அவ்வாறு எங்கும் நிகழவில்லை. எனவே அதிமுகவில் இது மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் சின்னம் யாருக்கு என்பது தொடர்பான விவாதத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னடைவாக இது அமையும் என்றும் கூறப்படுகிறது. நன்றி.